கே கே எஸ் வீதியை முகப்பாக கொண்ட ஒரு பதினொன்றரை பரப்பு காணி வந்து விற்பனைக்கு இருக்குது.
கொஞ்சம் கதைக்கலாமா?
இந்த காணி சரியாக இருக்கிற இடம் வந்து மல்லாகம் சந்தியில இருந்து தெல்லிப்பளை துக்கியம்மங்களுக்கு அம்மன் கோயிலுக்கு போகிறதுக்கு இடையில் ரெண்டுக்கும் இடையில் ரோட்டுன்ற முகப்போடையே இந்த காணி வந்து இருக்குது.
லைன் எடுக்கிற
இதுதான் அந்த காணி. மொத்தம் வந்து ஏழரை பரப்பு காணி. ஒரு பரப்பு காணின்ற விலை வந்து உரிமையாளரால் சொல்லப்படுற விலை வந்து எண்பது லட்சம் ரூபா. நீங்கள் காணியை பார்த்த பிறகு விலையில் வந்து கதைக்கலாம். காணிக்குரிய ஆவணங்கள் எல்லாம் சரியான முறையில் இருக்குது. இது வந்து ஒரு பெரிய கடைகள் கட்டவோ இல்லாட்டி ஒரு கல்யாண மண்டபம் கட்டவோ ஒரு ரோட்டு பிரதான வீதியின் முகப்போடு இந்த காணி இருக்கிறபடியாக இதை வந்து நீங்கள் ஒரு முதலீட்டு நோக்கத்தோடையே இந்த காணியை நீங்கள் வாங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த காணி தொடர்பான விவரங்கள் உங்களுக்கு தேவையாக இருந்தால் இதில் ஒரு நம்பர் வரும், அந்த நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு காணியின் விவரங்களை வந்து தரக்கூடியதாக இருக்கும். அதை விட இது வந்து சுண்ணாத்துலேருந்து நாங்கள் அப்படியே காங்கேசன்துறைக்கு போகிற வழியில் மல்லாகம் சந்தி தாண்டி மல்லாகம் சந்திக்கும் தெல்லிப்பளை துர்க்கையம்மன் கோயிலுக்கும் இடையில் ரோட் சைட்டோடையே இந்த காணி இருக்குது. இதுதான் அந்த காணி. ஆனால் சுத்த வர வேலி தான் போடப்பட்டிருக்கும், அதில் ஒன்றும் இல்லை. ஆனால் காணியை நீங்கள் இப்போ பார்க்குறேன்னு சொன்னால், நீங்கள் எப்போன்னு சொன்னால் நாங்கள் காணியை சுற்றி காட்டக்கூடியதாக இருக்கும். இந்த காணியின் ஆவணங்களை நீங்கள் சரி பார்க்கக்கூடியதாக இருக்கும். காணியை நீங்கள் வாங்க விரும்பினால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. மற்றபடி விலையில் ஓரளவுக்கு கதைச்சி செய்யக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே.